சார் தங்கராய் சார் ப்ளீஸ் தங்கராய் சார் வாங்க தங்கராய் சார் அண்டு சூது டீமுக்கு வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் டீசர் ட்ரெய்லர் அண்ட் சாங்ஸ் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது டெஃபினட்டாக மக்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு வார்த்துறேன் அண்டு ஒரு நல்ல படமாக இருக்கும் ஜாலியாக நம்ம மற்றெல்லாம் நடிச்சிருக்காரு சிவா சென்னை டுவெண்ட்டி எயிட்டில் அவரோட ஃப்ரெண்டாக ரொம்ப அன்பாக ஆரம்பித்த நட்பு தொடர்ந்து அப்படியே இருக்கு அந்த அவர் வெற்றி பெறணும் அவருடைய என்ன சொல்கிறது ஸ்கில் இன்னும் பயங்கரமாக வெளிப்படலை அது வெளிப்படணும் அப்படின்றதுக்கான ஒத்தன்னோடு காத்துட்டு இருக்காரு நிச்சயமாக வெளிப்படும் அப்படின்ற நம்பிக்கை இருக்கு வார்த்துக்கள்ன்றது அண்ட் சிவகுமார் அவர் மீட் பண்ண இதெல்லாம் கதை ஓகே அவர் படம் பண்ண மாட்டேன்னு ஓட்டார் ஒன்றவர் வந்து அவர் ஏதோ ஒரு படமாக நான் வந்து போய் ட்ரை பண்ணேன் ட்ரை பண்ணுறப்போ பேசிட்டே இருந்தோம் ரொம்ப நாள் பேசிகிட்டே இருந்தோம் படம் பண்ணலாம் படம் பண்ணலான்னு சொல்லிட்டு அட்வான்ஸ் மட்டும் தரமாட்டேன்ட்டார் ஆனால் நல்லா இருந்தது படம் பண்ணலாம் பண்ணலான்னு சொல்லிட்டே இருந்தார் அவர் என்ன பண்ணார்னா ஏதோ ஒரு படம் போயிட்டு ப்ரீவிய பார்க்க போயிட்டார் பாதி படம் முடிச்சிருந்தது இவர் கூப்பிட்டு ஒரு ஒரு கோடி ரூபா கொடுத்திங்களா படத்தை முடிச்சிடலான்னு சொல்லிட்டு அவர் கூப்பிட்டு காட்டியிருக்காங்க அந்த படம் பார்த்துட்டு அப்படியே ஓடிட்டார் அவர் ஏன்னா வந்து படமே எடுக்க வேணாம் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டார் வந்ததுக்கப்புறம் நான் என்ன பண்ணா என்னடா இவர் வந்து படம் பண்ண மாட்டேன்னாருன்னு சொல்லிட்டு மோசஸ் ஃப்ரெண்ட் ஒருத்தர் தான் இப்போ படம் பண்றான் என்னோட அசன் ரெட்டர் தான் நானும் மோசஸ் என்ன பண்ணேன் எங்களுக்கு தெரிஞ்சு இங்கிலீஷில் ஒரு லெட்டர் எழுதினோம் ஒரு மெயில் எழுதி தலைவனுக்கு விட்டோம் அது படிச்சவனு உடனே கூப்பிட்டாரு ஒரு ஐம்பதாயிரம் அப்படின்னு அனுப்பிச்சுட்ட அவ்வளோ கான்பிடென்டா ஒரு மெயில் அனுப்பிச்சோம் ஸோ அந்த மெயிலருந்து இது ஃபுட்பால் இருக்கு கிக் அடிக்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன் கிரவுண்டு தான் இல்லை அந்த கிரவுண்டை ரெடி பண்ணி சொல்லிட்டு அது மாதிரி ஒரு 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 லெட்டர் ஒன்று அந்த மெயில் பண்ணோம் மெயில் பண்ண வந்து உடனே கூப்பிட்டு வந்து அட்வான்ஸ் கொடுத்தாரு அப்படி தான் எங்கள் லைஃப் வந்து ஆரம்பித்தது அந்த ராகேஷ் இருக்கார் அண்ட் சுந்தர் ரெண்டு பேர் வந்து இந்த படத்துக்கு அந்த டைமில் வந்து அட்டைக்கத்திய டைமில் வந்து பயங்கர உறுதுணையாக எங்களுக்கு இருந்தாங்க அண்டு சொன்ன பட்ஜெட்டை விட கம்மியாக எடுத்து கொடுத்து கரெக்டாக வந்து அவருக்கு லாபம் வரக்கூடிய ஒரு படமாக அது வந்து மாறிச்சு ஸோ அதனால தான் பீஸாக ஆரம்பித்தார் உடனே வந்து ஆரம்பிச்சாரு ஸோ அதுக்கப்புறம் வந்து சுதுகவும் அப்புறம் மூணு பேருக்கும் வந்து ஒரே கண்டிஷன் சந்தோஷ் நாராயண ஃபர்ஸ்ட் நான் மீட் டவுஸ் போட்டு வந்து ஒரு ஒரு ஸ்டெடியூல்ல அங்க இருந்தார் இருந்தோடனே வந்து அந்த மியூசிக் வந்து எனக்கு நான் சந்தோஷ் கூட எனக்கு மியூசிக் ஓரளவுக்கு வேற ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு சொல்லி நான் போயிட்டு கேட்ட ஓகே பரவாயில்ல ஆனால் எனக்கு வேறு மியூசிக் வேணுமாமே அப்படின்னு சொன்னேன் அவர் போட்டு காட்டினது எனக்கு எதுவும் பிடிக்கல இருந்தாலும் வந்து பரவாயில்ல நான் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படி ஆரம்பிச்சிது தான் அண்ட் வந்து சந்தோஷோடைய மியூசிக்கை பற்றி எல்லாருக்குமே தெரியும் அண்ட் வந்து ஒரு இன்னைக்கு வந்து சந்தோஷோட மியூசிக் வேற ஒரு சவுண்டாக நிற்கிதுன்னா அதோட அவருடைய ஒரு ஆர்டிஸ்டிக் குவாலிட்டி தான் அந்த குவாலிட்டி தான் எங்களை எல்லாருமே ஒரு என்ன சொல்கிறாரு ஒரு புதிய சினிமா எடுக்கணும்னு முயற்சி பண்ணவங்களுக்கு ஒரு பெரிய சப்போர்ட்டாக இருந்தது அது வந்து ஒரு ரொம்ப முக்கியமான ஸ்டார்ட்டாக நான் நினைக்கிறேன் அண்டு வந்து அதை ஸ்டார்ட் பண்ணி வச்ச அண்ட் சந்தோஷ் மற்ற எல்லாருக்குமே என்னுடைய பெரிய நன்றிகள் அந்த மாதிரி சூதுகவும் பூவும் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும் இதில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிற தயாரிப்பாளர்களுக்கு வந்து ஒரு வெற்றிப்படமாக மாறணும் அண்டு இதில் ஒர்க் பண்ண எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு சந்தோஷமான ஒரு தன்னத்தை கொடுக்கணும் அப்படின்றது வந்து எங்களுடைய விருப்பம் மகிழ்ச்சி நன்றி